ஃபேன்ஸ் மற்றும் வாட்டர் ஹீட்டர்களின் அரசன் எஸ்கே எலக்ட்ரிகல்ஸின் special offer. Fan brands Crompton, Havells, Usha, Orient, Almonard, Atomberg, Super Fans, Remi, Polar, V-Guard and Pole Star மற்றும் water heater brands Venus, V-Guard, Racold, A O Smith, Havells உள்ளிட்ட முன்னணி பிராண்ட்கள் கிடைக்கும். கிராம்ப்டன் ஹை ஸ்பீட் ஃபேன் ரூபாய் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது மட்டும். இவைதான் S K electrical super cool offer. Showroom locations: N S C Bose road, Govindappa street corner, Parrys, Anna சாலை, ஸ்பென்சர் பிளாசா அருகில் mega showroom, Adyar telephone exchange அருகில், டி நகரில் உள்ளன. ஆஃபர் உள்ளவரை மட்டும். S K Electricals, quality and trust since years.
தமிழகத்தினுடைய ஓவைசி நடிகர் விஜய் சொல்லி சபாநாயகர் இந்த பகுதி
உம் சபாநாயகருக்குன்னு ஒரு ஒரு மாண்பு இருக்கிறது, மரபு இருக்கிறது, ஒரு எல்லை இருக்கிறது. சபாநாயகர் என்பவர் கட்சியினுடைய பிரதிநிதி கிடையாது, கட்சிகளின் பிரதிநிதி. மதிப்பிற்குரிய சபாநாயகர் அவர்கள் பல சந்தர்ப்பங்கள் இது போல ஒருதலை பட்சமாக ஒரு கட்சி சார்பாக பேசுவது வந்து ஏற்கத்தக்கது அல்ல. தமிழ்நாட்டினுடைய கடைசி நம்பிக்கையாக வெற்றி தலைவர் விஜய் வந்து இருக்கிறார். ஃபார் எக்ஸாம்பிள், சிறுபான்மை மக்களின் சார்ந்து எதெல்லாம் அது வந்து என்ஐஏவாக இருக்கட்டும் அல்லது வக்ஃபு சட்ட திருத்தமா இருக்கட்டும், அதற்கெல்லாம் அரசியல் ரீதியான நடவடிக்கை எடுத்திருக்கிறோம், சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அப்ப இது முன்னுக்கு பின் முரணா சும்மா தேர்தல் நேரத்தில் அதெல்லாம் பண்றதாதான் நான் வந்து பார்க்கறது ஏற்கத்தக்கது அல்ல.
இப்போ வந்து டிஎம்கே ஏடிஎம்கே எல்லாம் தங்களோட கூட்டணி கட்சிகளை வந்து பறிகொடுத்து தன்னோட கட்சியை சார்பு வைக்கிறாங்க. டிஎம்கே TVK சார்பில் வந்து இதுவரைக்கும் கூட்டணி கட்சியை எந்த ஒரு அறிவிப்பு வெளியிடல. இப்போ டிடிவி தினகரனுக்கும் சேர்த்த எந்த ஒரு நடவடிக்கை இருக்கும் அப்படின்னு தான் தெரியுது. இப்போ பேலன்ஸ் வந்து ஓபிஎஸும் தேமுதிகவும் இருக்காங்க. அவங்கள தங்களோட கட்சி சார்பா எதுவும் எதுவும் நடவடிக்கை
ஏன் நிறைய பேர் இருக்காங்களே, இன்னும் நிறைய பேர் இருக்காங்களே, நிறைய பேர் இருக்காங்க.
அவங்கள கூட்டணி வருவாங்களா சார்? வர்றது புதிய தமிழகம் நிறைய கட்சியில
அதாவது நம்முடைய தமிழக வெற்றி எல்லாரும் சொல்லுங்க, புதிய தமிழகம் இருக்கு, ராமதாஸ் ஐயா இருக்காரு, சசிகலா அம்மா இருக்கிறாங்க, கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்காங்க, காங்கிரஸ் கட்சி இருக்கு, எஸ்டிபிஐ இருக்கு, கூட்டணிக்குள்ள இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் இருக்கு, மார்க்சிஸ்ட் இருக்கு, வெளில இருக்கிற ஆம் ஆத்மி இருக்கு, நிறைய பேர் இருக்காங்கன்னா நடவடிக்கையை கண்ணும் கருத்துமாக செயல்படுத்துவது இது எங்களுடைய கொண்ட கொள்கை, எடுத்த கோட்பாடு.
ஆம் ஆத்மி ஆம் ஆத்மி.
பொதுக்குழுவின்படி தேர்தல் சம்பந்தமான அனைத்து முடிவுகளையும் எடுக்கக்கூடிய அதிகாரத்தை தலைவருக்கு நாங்க ஒப்படைச்சிருக்கிறோம். அப்ப அதை குறித்த அறிவிப்பு, இறுதி அறிவிப்பு, உறுதியான அறிவிப்பு தலைவர்கள் வந்து அறிவிப்பார். ஆனா மாநாட்டிலே ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்பதை நாங்கள் ஒரு முழக்கமாக முன்வைத்திருக்கிறோம். இதை வந்து நேரத்துல தெளிவுபடுத்துகிறோம்.
தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குது?
எங்க இருக்குது சட்டம் ஒழுங்கு? காணவில்லை, காணாமல் போனவர்களை பற்றி அறிவிப்பு. சட்டம் ஒழுங்கை கண்டுபிடித்து கிடைத்தால் என்னுடைய மாவட்ட செயலாளர் ஒரு லட்சம் ரூபாய் உங்களுக்கு பரிசு தருவார். இதுக்கு முன்னாடி இது மாதிரிலாம் நம்ம பார்த்திருக்கிறோமா? ஒரே குடும்பத்துல பாவங்க, வேதனையா இருக்கு, நல்ல மூட்ல இருந்தாலும் அதை பத்தி பேச சங்கடமா இருக்குங்க. வட இந்திய தொழிலாளர்கள் ஏதாவது நம்ம ஏதாவது தமிழ்நாட்டுல பிரச்சனை சொன்னா என்ன சொல்லுவாங்க? நீங்க பீகாருக்கு போய் பாருங்க, பீகார் போய் பாருங்க, பீகார்காரங்க இங்க வந்து அநியாயமா செத்து இருக்கிறாங்க, இதை கொஞ்சம் பாருங்க. அப்பா அம்மா குட்டி குழந்தைங்க, ரெண்டு வயசு குழந்தைங்க. அப்ப இது வந்து தைரியம் அதிகமாயிருச்சு தவறு செய்பவர்களுக்கு. தோட்டத்து கொலைகள் இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருக்கிறோமா? இப்ப தோட்டத்து கொலை நடந்திருக்கு. பள்ளிக்கூட மாணவர்கள்ங்க, சீருடை அணிந்த மாணவர்கள் வன்முறை. அப்ப எல்லா குற்றங்களும் பெரும் குற்றம். அந்த குற்றங்களிலே தாய் குற்றம்னா இந்த போதை குற்றம் தான். அப்ப இந்த மது, போதை, கஞ்சா பழக்க வழக்கங்கள், இந்த புழக்கங்கள்லாம் அனைத்து குற்றங்களும் அதிகரித்து என்ன தப்பு பண்ணாலும் வெளில வரலாம்னு சட்ட சமூக விரோதிகளுக்கு தைரியம் அதிகமாயிடுச்சு. அதனால சட்டம், சமூக அமைதி எதுவுமே இல்லை. கண்டுபிடிச்சோன்னா சொல்லுங்க, பரிசு கொடுத்துருக்கேன்னா.
திமுக அதிமுக மாற்றா வந்தது.
ம்
இப்ப எந்த கட்சியுமே ஆறு சதவீதத்துக்கு மேல எம்ஜிஆர் மறைவுக்கு அப்புறம் ஜெயிச்சது கிடையாது.
ம்
ஆனா இப்ப இந்த கருத்து கணிப்பு வந்து TVK வந்து இருபது சதவீதம் போட்டுருக்காங்க.
ம்
இப்ப அந்த திமுகவோட கோட்டை சென்னையிலேயே வந்து அஞ்சு சீட்டு போட்டுருக்காங்க.
ம் நான் இப்பவும் சொல்றேங்க, இந்த கருத்து கணிப்பு என்பது டிப் ஆஃப் ஐஸ்பர்க்னு சொல்லுவோம். ஏதோ ஒரு சின்ன ஐஸ் கட்டி மாதிரி இருக்கும். ஆனா ஆழமாக போய் பார்த்தால் அது ஒரு பெரிய பனிப்பாறை மட்டுமல்ல, பெரிய மலையாகவே இருக்கும். இன்னும் பல அதிர்ச்சி இருக்கு. முதலமைச்சரே கூட தொகுதி மாறலாம், இந்த வாட்டி புதிய தொகுதி நீக்கலாம். துணை முதலமைச்சர் சேகர் அவர்கள் வேற இடத்துல போய் தேடலாம். ஆக இது கருத்து திணிப்பல்ல, கருத்து கணிப்பு. இதுவும் முழுமையாக வரல. இதை எப்படியா திட்டமிட்டு அமுக்கணுங்கிறதுக்காக பல தடைகளை தாண்டி பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியில் சொல்ல முடியாமல் உண்மைகளை கொஞ்சம் சொல்கிறார்கள். இன்னும் ஒவ்வொரு நாளும் கருத்து கணிப்பு மாறிக்கிட்டே வரும், ஏறி வரும். நிறைய ஷாக்கர்ஸ் வந்து உங்களுக்காக வெயிட் பண்ணுது.
திமுக ஆட்சியில கனிம வள கொள்ளைகள் நிறைய நடக்குது.
ம்
அதை வெளிக்கொண்டு வரக்கூடிய செய்தியாளர்கள் தாக்குதலும்
வன்மையா கண்டிக்கிறேன். இது ஏற்புடையதே இல்லை. தயவு செய்து ஊடக நண்பர்கள் நிறைய பேர் இருக்கீங்க, ஆர்ப்பாட்டம் வச்சிருக்கீங்களா?
அடுத்து ஒரு ஆர்ப்பாட்டம் இருக்குன்னா மீண்டும் சொல்லிட்டேன், அடுத்த வாரம் செங்கோட்டை.
கனிம கொள்ளையை, இந்த கனிம கொள்ளை சட்டவிரோத அந்த நடவடிக்கையை எதிர்த்து நாம வந்து மாவட்ட செயலர் ஒரு ஆர்ப்பாட்டம் வச்சிருக்கிறாரு. நாமெல்லாம் அதுல பங்கெடுக்கிறோம். இது அரசியலே கிடையாது, இது அடுத்த தலைமுறைக்கான தேவைங்க. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இந்த இயற்கை வளங்கள் என்பது போன தலைமுறையினுடைய மிச்சம் கிடையாது, வருங்கால தலைமுறைக்கு சேர்த்து வைக்கிற சேமிப்பு. என்ன பண்ணார் அந்த ஜெர்னலிஸ்ட், என்ன பண்ணார் அந்த கேமராமேன்? அங்க போன நண்பர்கள் ஐம்பது பேர் போய் மனிதாபிமானம் இல்லாமல் முரட்டுத்தனமா காட்டுமிராண்டித்தனமாக தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இது ஏற்புடையதே அல்ல. நியாயப்படி தயவு செய்து இந்த அரசியல் மாற்றங்களை தாண்டி ஆளும் அரசுக்கு கொஞ்சோண்டு மனசாட்சி மிச்சம் இருந்தால் இதற்கு பின்னால் இருக்கக்கூடியவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுங்க. இந்த ரிப்போர்ட்டர்ஸ் இல்லைன்னா நாங்க இல்ல, இந்த ரிப்போர்ட்டர்ஸ் இல்லைன்னா மக்களினுடைய பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்க ஆள் இல்ல, இந்த ஊடகம் இல்லைன்னா நீங்களே இல்ல, இந்த ஊடகம் தான் நீங்க வந்தீங்க. தயவு செய்து இந்த தாக்குதல் யார் இருந்தாலும் கட்சி பாகுபாடு இல்லாமல் முதலமைச்சர் அவர்கள் மிக கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
புதிய தமிழக கட்சி நிறுவனர் தலைவர் வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற கோட்பாடுதான் தொடர்ந்து பேச்சுவார்த்தை இருக்கும். தமிழக வெற்றி கழகத்துல அந்த மாதிரி பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க.
நாங்க கொள்கை முழக்கமாகவே வச்சுட்டோம். அண்ணன் திருமாவளவன் அவர்கள் எல்லோரும் ஒரு திசையில் செல்கிற பொழுது அந்த திசையை வெளுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தலைவர் மதிப்புக்குரிய எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னொரு பக்கம் இருக்கிறார், கம்யூனிஸ்ட் ஒரு பக்கம் இருக்கிறாங்க. அப்ப இவங்க எல்லாருமே ஒரு பக்கத்துல இருந்தாலும் இதுவரைக்கும் யாருமே இந்த கூட்டணியில உழைத்த அந்த ஷேர் ஹோல்டர்ஸ்க்கான ஆட்சி அதிகாரத்தை ஷேர் பண்ணல. அவங்க ஓட்டை ஷேர் பண்ணீங்க, காங்கிரஸ் ஓட்ட வேண்டாமா? காங்கிரஸ் ஓட்டு ஒரு தொகுதியில மூவாயிரம் தான் இருக்கு, நாலாயிரம் தான் இருக்குன்னு எள்ளி நகையாடுறீங்க. அது அவங்க பிரச்சனை. இருந்தாலும் நீங்க கேட்டதால சொல்றேன். திமுகவினுடைய மதிப்பிற்குரிய பொது செயலாளர் அண்ணன் துரைமுருகன் எத்தனை ஓட்டுல ஜெயிச்சாரு? எழுநூத்தி சொச்சம்.
எண்பத்தி மூணு எழுபத்தி எண்பத்தி மூணு.
பாருங்க. அப்ப காங்கிரஸ் ஓட்டு வாங்காம நீங்க ஜெயிச்சிட்டீங்களா? விடுதலை சிறுத்தைகள் இல்லாம ஜெயிச்சிட்டீங்களா? புதிய தமிழகம் இல்லாம அவங்க போராட்டங்கள் நீங்க பார்க்காம இந்த சமூக விடுதலை சாத்தியமா? அப்ப எல்லோருக்கும் எல்லாம் போது அது அதிகாரமும் இருக்கு. நான் எல்லா கட்சிகளும் ஒண்ணு சொல்லிக்கிறேன், நீங்கள் அதிகாரத்திடம் கேட்க வேண்டியது என்ன தெரியுமா? ஒத்த சீட்டு ரெண்டு சீட்டு கிடையாது, அதிகாரத்திடம் கேட்க வேண்டியது அதிகாரம் தான். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. எல்லாரும் போயிட்டு வாங்க.
சார், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தென் மாவட்டங்களுக்கு வருகை எப்பொழுது இருக்கு?
வெகு விரைவில்லைங்க, அதற்கான சட்ட நடவடிக்கை எல்லாம் போயிட்டு இருக்கு. வெகு விரைவில் அறிவிப்பு வரும். ரொம்ப நன்றி.
சார், அனைத்து தொகுதியும் தனித்து போட்டியிடுற மாதிரி ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு.
இல்ல இல்ல, தலைமை உறுதி செய்யாத ஊர்ஜிதப்படுத்தாத எந்த கதை திரைக்கதை வசந்தா இருக்கணும் உண்மை. நன்றி.